தளபதி Vijay இன் மவுசு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. சினிமாலேருந்து அவர் அரசியலுக்கு வந்தாலும் அரசியல் உலகத்துக்குள்ள இன்னும் முழுமையாக அவர் இறங்கவே இல்லை. கட்சி பேரை தான் தொடங்கியிருக்கார். ஆனாலும் Vijay ஐ நேரடியாக சந்திக்கணும், அவரை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், இல்லைன்னா Vijay ஐ நம்மளை ஆதரிக்க சொல்லணும் அப்படின்னு சில கட்சிகள் முயற்சிக்க தொடங்கியிருக்காங்க. அவர் தான் நாடாளுமன்ற தேர்தலிலேயே போட்டியிடலன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவரை போய் சந்திக்க போறாங்களா அப்படின்னு கேட்டா, நான் சொல்றது எதுவுமே தமிழ்நாட்டில் இல்லை, கேரளாவில். என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. தளபதி Vijay Thamizhaga vetri kazhagam அப்படிங்கிற கட்சியை தொடங்கியிருக்காரு. அவருடைய ரசிகர்கள் தான் அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய பேஸ்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய ரசிகர் பலம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை. Vijay ரசிகர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்காங்க? இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் Vijay க்கு ரசிகர்கள் இருக்காங்க. அதுவும் தென்னிந்திய மாநிலங்களில் தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியா கேரளால Vijay க்கு மிகப்பெரிய ரசிகர் கோட்டையே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மம்முட்டி, மோகன்லாலுக்கு அடுத்தபடியா கொண்டாடப்படக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருப்பது Vijay தான். இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்க சவுத்தில் பார்க்கும்போது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இங்கெல்லாம் Vijay க்கு கணிசமான ரசிகர்கள் இருக்காங்க. நார்த் இந்தியான்னு பார்க்கும்போது பெரிய பெரிய சிட்டிஸ்ல இருக்காங்க, மும்பை மாதிரியான இடங்கள்ல இருக்காங்க. வெளிநாடுகள்னு பார்க்கும்போது அமெரிக்கா, கனடா, ஸ்ரீலங்கான்னு சொல்லி பல இடங்கள்ல Vijay க்கான ரசிகர் மன்றங்களே இருக்கு. அந்த அளவுக்கு வெளியில Vijay க்கான செல்வாக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு படத்துக்கும் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. ஆனா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தமிழர்கள் இங்கிருந்து வெளிநாட்டில் போய் வேலைக்கு போயிருப்பாங்க, படிக்க போயிருப்பாங்க. அவங்க அங்க ஒரு விஜய் மக்கள் இயக்கத்தை உருவாக்கி அதன் மூலமா படங்கள் பார்க்கறது, சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பண்றது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனா நம்ம இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய சொந்த மாநிலம் தமிழ்நாடு தான். ஆனா தமிழ் பேசாத பிற மாநிலங்கள் இருக்கு இல்லையா? இப்ப கேரளால மலையாளம் தான் தாய்மொழி. அங்க இருக்கக்கூடியவர்கள் மலையாளம் பேசக்கூடிய மக்கள் Vijay க்கு ரசிகர்களா இருக்காங்க. அதே போல கர்நாடகாலையும் சரி, தெலுங்கானா, ஆந்திரா இங்கெல்லாம் வந்து வேற லாங்குவேஜ் பேசினாலும் ஏதோ ஒரு விதத்துல Vijay மீது ஈர்ப்பு இருக்கிறதுனால அங்க படங்கள் பாக்குறாங்க. Vijay தான் கிளியரா சொல்லிட்டாரு, இது தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் தான் இந்த தளபதி Vijay யினுடைய தமிழ்நாடு வெற்றி கழகம் இருக்க போகுது அப்படின்னு. அப்ப மற்ற இடங்கள்ல Vijay ரசிகர்கள் என்னவாக இருக்க போறாங்க, அவங்களும் அரசியலுக்குள்ள வருவாங்களா? இப்படி பல கேள்விகள் எழுகிறது. இன்னைக்கு பனையூர்ல இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை அலுவலகத்துல Kerala Vijay மக்கள் இயக்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இதுல புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட அந்த மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் விஜய் மக்கள் இயக்கம் கட்சியா மாறிடுச்சு. கேரளாவில் இருக்க போறவங்க என்ன பண்ண போறாங்க? இந்த கோட் படத்துக்கு அப்புறமா இன்னும் ஒரு படம் மட்டும் தான் நடிக்க போறேன்னு Vijay சொல்லிட்டாரு. அவர் சினிமால இருந்து விலகிய பிறகு இவங்களுடைய ரோல் என்னவா இருக்க போகுது? இவங்க அப்படியே ரசிகர் மன்றமாகவோ இல்லை மக்கள் இயக்கமாகவோ தொடர போறாங்களா, இல்லை அவங்களும் பொலிட்டிசைஸ் பண்ணப்பட்டு தேசிய அரசியலிலும் Vijay யோட ரோல் இருக்க போதா அப்படிங்கிற கேள்வி வருது. Vijay க்கு அப்படியான திட்டம் இல்லைன்னு சொல்றாங்க. அதனாலதான் அவர் ரொம்ப தெளிவா சட்டமன்ற தேர்தலில் கான்சென்ட்ரேட் பண்றாரு. கட்சியினுடைய பெயர்லையும் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி இது ஒரு ரீஜனல் பார்ட்டியா கட்டமைக்கிறாரு. தேசிய அரசியலில் அவருக்கு ஐடியா இருந்திருந்தா கட்சியினுடைய பெயர்ல தொடங்கி கட்சியோட வடிவமைப்பு எல்லாமே நேஷனல் இன்ட்ரெஸ்டோட இருந்திருக்கும். ஆனால் அவருடைய ஃபோக்கஸ் எல்லாமே, அவரோட ஃபோக்கஸ் எல்லாமே மாநில அரசியல்ல மட்டும்தான்னு Vijay தரப்புல சொல்றாங்க. ஆனா கேரளாவில் கள நிலவரம் எப்படி இருக்கு? மற்ற இடங்களை நம்ம பேசுவதை விட ஏன் கேரளாவை பேசுறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக விஜயுடைய படங்கள் வசூல் ரீதியாக மிகப்பெரிய கலெக்ஷன் அப்படிங்கிறது கேரளாவில் தான் இருக்குது. மிகப்பெரிய ஃபேன் பேஸ் அங்கே தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோன்னு சொல்லக்கூடிய முதல் நாள் முதல் காட்சியை ஒரு ஆரவாரத்தோடு கொண்டாடக்கூடிய வெறித்தனமான ரசிகர் பட்டாளம் அங்கே தான் இருக்காங்க. லியோக்கு தமிழ்நாட்டில் கூட செகண்ட் ஹாஃப் சரியில்லை அப்படிங்கிற மிக்சட் ரிவ்யூஸ்லாம் இருந்துச்சு. Vijay ஃபேன்ஸ் தவிர மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் சும்மா இருங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஆனால் கேரளாவில் தமிழ்நாட்டை விட பெஸ்ட்டாக அந்த படத்தை ரிசீவ் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் லோகேஷ் கனகராஜ் படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்காக அங்கே போயிருந்தப்ப எவ்வளவு கூட்டம் கூடுச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாம் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபோட்டோஸ் மூலமாக பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு இது வந்து கேரளா தானா இல்லை தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்காங்களா அப்படின்னு சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கிரேஸ் அங்கே விஜய்க்கு இருக்குது. ஏன் விஜய்க்கு இந்த கிரேஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அங்கே அரசியல் ரீதியாக விஜய்க்கான தேவை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமா மேலே எப்போதுமே அவங்களுக்கு ஒரு பெரிய ஈடுபாடு இருந்திருக்கு. கேரள மக்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய தமிழ் படங்கள், தமிழ் நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரஜினியில் ஆரம்பித்த விஷயம்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு 70s 80s கேரளாவில் ரஜினியினுடைய படங்கள் எப்படி தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுதோ அதே மாதிரி அங்கேயும் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக ரஜினிகாந்துக்கு அங்கே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் உருவாகி இருக்கு. என்னன்னா அப்போ சோஷியல் மீடியா இந்த அளவுக்கு இல்லாத காரணத்தினால ரஜினிக்கு அங்கே எவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு அதிகமாக தெரியாது. ஆனால் சினிமா உலகத்தில் இது தெரிஞ்ச விஷயம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் எப்படி வந்து ரஜினிகாந்த் ஒரு சூப்பர் ஸ்டார், கமர்ஷியல் மூவி, ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரியான படங்கள் பண்ணாரோ அந்த ஃபார்மேட், அந்த பேட்டர்னில் தளபதி விஜயும் படங்கள் பண்ணது ஒரு முதன்மையான காரணம்னு சொல்லப்படுது. கேரளாவை பொறுத்த வரைக்கும் மலையாள சினிமா அப்படிங்கிறது ஒரு விருது வாங்கக்கூடிய படங்களாக இருக்கும், ஃபீல் குட் மூவிஸாக இருக்கும், ரொம்ப யதார்த்த கதைகளாக இருக்கும். இப்போ வரைக்குமே அதுதான் கேரளா இண்டஸ்ட்ரியோட ஒரு அடையாளமாக இருக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாமே கமர்ஷியல் படம் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது அங்கே இருக்கிற பிக் ஸ்டார்ஸ் யாரும் பெரிய அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு கமர்ஷியலான வணிக ரீதியான படங்கள் அதிகமாக பண்ணுறது இல்லை. மம்மூட்டியாக இருக்கட்டும், மோகன்லாலாக இருக்கட்டும், இப்போ இருக்க துல்கர் சல்மான் வரைக்கும் பண்ணுறாங்க. பட் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸு, சாங்கு, ஒரு ஃபாஸ்ட் நம்பருக்கான டான்ஸு, அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் கேரளா சினிமாவில் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே நான் அவங்களுடைய பக்கத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் நடிக்கக்கூடிய படங்கள், தெலுங்கு படம் பார்க்குறாங்க, தமிழ் படம் பார்க்குறாங்க. அதில் மகேஷ் பாபு படங்கள் கூட அங்கே அதிகமாக பார்க்குறதா சொல்கிறாங்க. இருந்தாலும் கிரேஸ் யார் மேலே அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போதைக்கு Vijay மேலே தான் அதிகமாக இருக்குது. விஜய்க்கு வெறித்தனமான ரசிகர்கள் தமிழ்நாட்டை விட இங்கே தான் அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு FDFS கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இது உண்மைங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பேசுகிறாங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். தமிழ் சினிமா, கேரளாவில் இருக்கக்கூடிய Vijay ஃபேன்ஸ், இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. Vijay அரசியலுக்கு வரலைன்னு சொன்னால் யாரும் அதை பற்றி பேச போகிறதில்ல. ஆனால் Vijay அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் அரசியல் கட்சியும் தொடங்கிட்டாரு. கேரளா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்டு, செக்யூலரான ஒரு ஸ்டேட்டாகவும் பார்க்கப்படுது. தேசிய அளவில் பாஜக கடந்த முறை பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றாலும் பாஜக வெற்றி பெற முடியாத இடங்கள்னு பார்க்கும்போது கேரளாவில் அவங்க ஜெயிக்கவே முடியலை. தமிழ்நாட்டில் அந்த கூட்டணியை சேர்ந்த ஒருத்தர் ஜெயிச்சார். அப்படி இருக்கும்போது கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது ஒரு அரசியல் ரீதியான ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் கேரளாவில் பாஜக ஜெயிக்க முடியலை அப்படிங்கிற ஃபேக்டர் ஒன்று. கடந்த முறை யூபிஏவின் பிரதமர் வேட்பாளராக இருந்த ராகுல் காந்தியும் கேரள மாநிலத்தின் வயநாட்டில் தான் போட்டிடுறாரு. அவர் 2 தொகுதியில் போட்டிட்டு இருந்தார், உத்தரப்பிரதேஷ்லையும் கேரளாலையும் போட்டிடுறாரு. பட் உத்தரப்பிரதேஷில் தோல்வி அடைந்து விட்டார், கேரளாவில் ஜெயிச்சார். அப்படி இருக்கும்போது அங்கே காங்கிரஸும் ஸ்ட்ராங்கான ஒரு ஃபோர்ஸாக இருக்காங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஸ்ட்ராங்கான ஒரு ஃபோர்ஸாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு கட்சியுமே நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரே அணிக்குள்ளே வந்தாலும் அங்கே வெற்றி பெற்றே ஆக வேண்டிய ஒரு தேவை இருவருக்குமே இருக்கிறது. கடந்த முறை காங்கிரஸ் இடம்பெற்றிருந்த கூட்டணி தான் அந்த எலெக்ஷன்ஸை ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க. ஆளும் கட்சியான கம்யூனிஸ்டால பெரிய அளவுக்கு அங்கே ஜெயிக்க முடியலை. ஆனால் இந்த முறை காங்கிரஸும் வெற்றி பெற வேண்டிய முனைப்பில் இருக்கிறது, கம்யூனிஸ்டுகளும் வெற்றி பெற வேண்டிய முனைப்பில் இருக்கிறாங்க. ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய வயநாடு தொகுதியில் மீண்டும் அவர் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இப்போ ஒரு பேச்சும் ஒரு கேள்வியும் அங்கே எழுந்திருக்கிறது. என்னன்னா, விஜயினுடைய ஃபேன் ஃபாலோயர்ஸ் இங்கே இருக்காங்க, Vijay ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள், ஜேர்னலிஸ்ட் இவங்க கிட்டலாம் பேசும்போது சில தகவல்கள் அவங்க கொடுத்தாங்க. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Vijay ரசிகர்கள் பெரும்பாலானவர்கள் Vijay கட்சி தொடங்கும் போது, தேர்தலில் போட்டியிடும் போது Vijay க்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் கேரளாவுடைய அரசியல் என்பது முற்றிலும் வேறானதுன்னு சொல்கிறாங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் ரொம்ப குறைவு. அது அப்படி வந்தவர்களும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறலைன்னு சொல்கிறாங்க. பிரேம் நசீர்னு அங்கே ஒரு ஆக்டர் இருந்தார். நம்ம தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி அப்படிங்கிறவங்க இந்த பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் எவ்வளவு பெரிய நட்சத்திரங்களாக இருந்தாங்க. இன்றைக்கும் அவங்களுடைய அரசியல் ரீதியான விஷயங்களும் பேசப்படுது. எம்ஜிஆர் வந்து அப்போலிருந்து இப்போது வரைக்கும் மக்கள் மனசில் நீங்காத இடம் பிடித்த ஒரு தலைவராகவும் நடிகராகவும் இருக்கார். அப்படியான ஒரு நடிகர் தான் பிரேம் நசீர். கேரளாவில் அவருக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்தது. அவருடைய கடைசி காலகட்டத்தில் சினிமாவிலிருந்து அரசியல் பக்கமும் அவருடைய கவனம் கொஞ்சம் திரும்பிச்சு. அவர் நேரடியாக எலெக்ஷனில் போட்டியிடலை, ஆனால் அவருடைய நண்பர் ஒருத்தருக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அது பெரிய அளவுக்கு வெற்றி அடையலைன்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் சுரேஷ் கோபி வரைக்குமே பலரும் வெவ்வேறு காலகட்டங்களில் அரசியலுக்கு வருவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள், தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு போய் வெற்றி பெற்றவர்னா இன்னசென்ட் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு நடிகர், கேரளாவை சேர்ந்த காமெடி ஆக்டர்னு சொல்கிறாங்க. அவர் தமிழில் கூட ஒரு சில படங்கள் பண்ணியிருப்பதாகவும் சொல்லப்படுது. அவர் மட்டும்தான் லோக்சபாவில் ஒரு எம்பி ஆகிற அளவுக்கு உயர்ந்திருக்காரே தவிர மற்றபடி சினிமாவிலிருந்து வளர்ந்து வந்து அங்கே ஒரு பெரிய முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ அரசியல் சக்தியாகவோ யாரும் வரல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, கேரள மக்களை பொறுத்தவரையில் சினிமா மீது அதிகமான பாசத்தோடு இருப்பாங்க, சினிமாவை கொண்டாடுவாங்க. ஆனால் அரசியல்னு வரும்போது அந்த நபர் என்ன ஐடியாலஜியை பேச போறாரு, அவர் நமக்கான அரசியலை பேசுவாரா, நம் மாநிலத்துக்கான அரசியலை பேசுவாரா அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் அவங்க வந்து ஒரு மாநிலத்தில் ஒருத்தரை அரசியலுக்குள்ளே கொண்டு வரணுமா, அவரை எலெக்ட் பண்ணுமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. மிக முக்கியமாக செக்யூலரான ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு அடையாளம் கேரளாவுக்கு இருக்கிறதுனால ஒரு நடிகர் அவருடைய கருத்தை எப்படி பேச போறாரு, அவர் வலதுசாரியா இடதுசாரியா, அவர் ஒரு சோசியலிஸ்டா கம்யூனிஸ்டா, இப்படியான தேடல்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ Vijay விஷயத்துக்கு வரும்போது Vijay ரசிகர்களில் பெரும்பாலானவர்கள் இடதுசாரி சித்தாந்தத்தை கொண்டவர்களாக இருக்கிறாங்க கேரளாவில்.
எங்கெங்கெல்லாம் விஜய்க்கான ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது திருவனந்தபுரம், இடுக்கி, பாலக்காடு இப்படி கேரளா முழுக்க அதிகமான பாப்புலாரிட்டி இருந்தாலும் பார்டர் டிஸ்ட்ரிக்ஸில் விஜய்க்கான பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வயநாடு தொகுதியிலையுமே கூட Vijay ரசிகர்கள், Vijay மன்றம் இவங்க எல்லாமே இருக்காங்க. அந்த படம் பார்க்கறதுக்கு வருவாங்களே தவிர அரசியல் வரும்போது இப்போ இங்கே தமிழ்நாட்டில் Vijay கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய செய்தி கூட அங்கே பெரிய அளவுக்கு விவாத பொருளாக மாறலை. Vijay மேலே அண்ணன் என்கிற ஸ்தானத்தில் ஒரு அன்பு பாசம் இருக்குது. அண்ணன் பாசம் அப்படின்னு சொல்லுவாங்களாம் கேரளாவில். விஜயை வந்து அண்ணனாக பார்க்குறாங்க. எதனால அப்படின்னு கேட்கும்போது Vijay தன்னுடைய படங்களில் எப்போவுமே ஒரு சாமானிய மக்களாக, ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர்னு சொல்லுவாங்க, நம்ம அண்ணன் மாதிரி பக்கத்து வீட்டு பையன் மாதிரியான ஒரு ரோலில் நடிக்கிறது, ஒரு தொழிலாளர்களுக்கான ஒரு முகமாக பார்க்குறது, ஒரு ஏழைகள் இல்லைன்னா ஒரு நடுத்தர வர்க்கம், டவுன் ட்ராடன் இந்த மாதிரியான மக்களுக்கான முகமாக Vijay சினிமாவிலும் தன்னை காமிச்சிக்கிறதுனால அது மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவர் வந்து ஒரு இடதுசாரி முகமாகத்தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களால் பார்க்கப்படுறாரு. அவருடைய மன்றத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வெவ்வேறு கட்சிகளில் இருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய ரசிகர்களையும் அரசியல் படுத்தணும், தேசிய அளவில் விஜயுடைய பார்ட்டி மாறினாலும் கூட எல்லாருமே Vijay ஃபேன்ஸ் இங்கே இந்த பக்கம் வருவாங்களா? இன்னொன்று, அவர் ஐடியாலஜிக்கலாக ஒரு வேளை இடதுசாரி சித்தாந்தத்தை பேசுகிற பட்சத்தில், இப்போ அவருடைய தொடக்க உரையில் பேசுவார் இல்லையா, என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களேன்னு சொன்னார், அதுக்கடுத்து என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பின்னு சொன்னார். இப்போ அவருடைய அறிக்கையில் என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களேன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. தோழர்கள் அப்படிங்கிற அந்த டேர்மில் கூட ஒரு விஷயத்தை அவர் சொல்ல வர்றாரு. கண்டிப்பாக இது வந்து காம்ரேட்ஸ்ன்னு அங்கே கேரளாவில் சொல்லுவாங்க. தோழர்கள்னு சொல்லும்போது ஓகே, இவரும் நமக்கான ஒரு அரசியல் தான் பேச போறாரா அப்படிங்கிற தாட்டெல்லாம் கூட ரசிகர்களுக்கு அங்கே வர தொடங்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது என்ன புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் தென்னிந்தியாவில் கேரளாவுக்கு விஜய்க்கு பெரிய அளவுக்கான மேசிவ் ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஜய் மக்கள் இயக்கத்தை அவர் கட்சியாக மாற்றினாலும் கேரளாவில் இருக்கக்கூடிய விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் ரீதியாக எந்த ஒரு முன்னெடுப்பையும் அவங்க பண்ணலை. பட் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் ஒரு சிலருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. விஜயை சந்திச்சு வரப்போகிற பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையோ இல்லை அதுக்கு அடுத்து வரப்போகிற தேர்தல்லையோ நீங்கள் இங்கே எங்கள் கட்சியை சேர்ந்த வேட்பாளர்களை ஆதரிக்கணும், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, இல்லை ஒரு ட்வீட் போடுங்க, உங்களுடைய ரசிகர்கள் எங்களுக்கு வேலை செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் அவங்க வைக்க போகிறதா சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஏற்கனவே ராகுல் காந்தியை ஒரு முறை Vijay சந்தித்திருந்ததாக செய்திகள்லாம் வந்தது. கேரளாவில் ராகுல் காந்தி போட்டியிடுகிற பட்சத்தில் காங்கிரஸ் மீண்டும் கேரளாவில் பெரிய அளவிலான எண்ணிக்கையில் வெற்றி பெறுவதற்கு Vijay ரசிகர்களும் அந்த பக்கம் ஓட்டு போட்டால் அது அவங்களுக்கு பெரிய பலமாக மாறும் அப்படிங்கிறதுனால அரசியலில் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டில் தொடங்கி லட்சக்கணக்கான ஓட்டு வரைக்கும் எல்லாத்துக்குமே வேல்யூ இருக்குது. ஒரு ஓட்டில் ஆட்சி மாற்றமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அங்கே பெரிய கட்சிகள் இருக்குது, காங்கிரஸும் கம்யூனிஸ்டுக்கும் இல்லாத செல்வாக்கா விஜய்க்கு இருக்குது அப்படிங்கிறத விவாதமாக நம்ம முன் வச்சு பேசினாலும் கூட தேர்தல்னு வரும்போது எல்லாருடைய வாக்குகளும் எல்லாருடைய ஆதரவும் தேவை அப்படிங்கிறது அரசியல் கட்சிகளுக்கு இருக்கும். அந்த வகையில் கேரளாவிலும் விஜயினுடைய அரசியல் என்பது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது எந்த அளவுக்கு மெட்டீரியலைஸ் ஆகும், இது எப்படி அடுத்தடுத்த நாட்களில் போகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.